உப்புடன் முகமணந்து உபசரித்து உண்மை பேசி உப்புள்ளா கூறிட்டால் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பால் அன்னம் கலந்து முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே என்று சொல்வதற்கு இணங்க அருமையான வரவேற்பு கொடுத்திருக்கிறேன். அதை விட நமது கிராமத்து பெரியவர்களும் அன்பு தாய்மார்கள் நமக்கு கொடுத்திருக்கிற வரவேற்பு. அந்த வகையில நான் தேடி வந்த மான் எப்படிப்பட்ட மான், எவ்வளவு சிறப்புக்குரிய மான், அழகான மான் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்தையை தூண்டும் எந்த மான் ஒன்று இங்கே வந்ததம்மா. சிந்தையை தூண்டும் எந்த மான் ஒன்று இங்கே வந்ததம்மா. அது தந்திட வேணும் தடைமையே என்னும் தயக்கம் ஏனம்மா. நம்பியன் மகனே நம்பிய மந்திரானதை பார்க்கணுமா, குறிஞ்சி நாடு போட்டு வாழ்ந்திட வேணும் நானே காணுங்கம்மா. ஒன்னா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்த நீட்டிக்கணும், அவ ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். தாவி அது தாவி இந்த திணை வனம் வந்ததம்மா. ஆவி என் ஆவி அனைத்து மலர்க்கே சொந்தமம்மா. தாவி அது தாவி இந்த திணை வனம் வந்ததம்மா. ஆவி என் ஆவி அனைத்து மலர்க்கே சொந்தமம்மா. எனக்காக கணக்காக படைத்திட்டமானே இல்லை என்று சொன்னாலே வீர் பம்புதானே. அடவாங்கம்மா அட போங்கம்மா, மானை தந்தானே மனம் விட்டு செல்வி நானம்மா. பொன்னா பிறந்தா அவ ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். பருவம் இள உருவம் முழு வடிவம் காட்டுதம்மா. பார்க்க மான பார்க்க மனச பாடா படுத்துதம்மா. பருவம் இள உருவம் முழு வடிவம் காட்டுதம்மா. பார்க்க ஆன பார்க்க மனச பாடா படுத்துதம்மா. எனக்காக கணக்காக படைத்திட்டமானே இல்லை என்று சொன்னாலே வீண் பம்புதானே. அடவாங்கம்மா ஆன தங்கம்மா, மானை தந்தானே மனம் விட்டு செல்வி நானம்மா. சிந்தையை தூண்டும் எந்த இங்கே வந்ததம்மா, அது தந்திட வேணும் தலைவியே எண்ணம் தயக்கம் ஏனுங்கம்மா. தேவர் குரலும் திறனான் மறைமுடிவும் மூவர் தமிழும் முடிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணரக்கூடிய அந்த அருமையான வேளையில உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கக்கூடிய இந்த அருமையான வேளையில நான் தேடி வந்திருக்கக்கூடிய எனக்கு சொந்தமாக போற மான்குட்டி இந்த வனத்துக்கு உள்ளே உங்களுடைய ஒப்புதலை பற்றி என்னுடைய மன பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆகையினால உங்க சம்மதம் பண்ண கொடுங்க.
சம்மதம் கொடுத்தா மான்குடியை பிடிக்கலாங்கிற முடிவோடு வந்திருக்கீங்க. வச்சவன் தான் இருக்கணும், வழி தெரிஞ்சதான் இருக்கணும். அல்ல ஒரு பெருமைகளை எத்தனை பெருமை மான்குடி இருக்கும், அத்தனை பெருமைகளை பெருமைகளை சொன்னீங்க. ஆனா கொடுக்கணுங்கிற மனசு இருக்கு. ஆனா கொடுக்கறதுக்கு பொருள் இல்லை. என்ன பண்றது? சட்டியில இருந்தாலும் அகப்பையில வரும், சஷ்டியில இருந்தால் அகம் என்று சொல்லக்கூடிய அகப்பையில கரு உருவாகும்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க.
சட்டியா சட்டியா?
ஜட்டி சஷ்டி, அது சட்டியும் இல்லை சட்டியும் இல்லை, சஷ்டியில் இருந்தா அப்படின்னு சொல்லி. ஏன்னா பழமொழிகள் நிறைய இருக்கு. அத்தனை பழமொழிகள் மாறுபட்டு இப்ப வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க தேடி வந்த மான்குட்டி எங்க இடத்துல இல்ல, இருந்திருந்தா பிடிச்சு கொடுத்து ஐயா அப்படி வருவாங்க, நீங்க தேடி வந்தது எங்க இடத்துக்கு ஓடி வந்தது இங்க தான் இருக்குன்னு பிடித்து கொடுத்து பெரிய சிறப்பா பெற நான் ஆசைப்படுறேன். ஏன்னா வாரி வாரி கொடுத்து எத்தனை பேர் சிறப்பு செஞ்சிருக்காங்க. கொடுத்த பெருமை என்ன சேரணும், வாங்கின பெருமை தங்களை சேரணும். கொடுக்கும்போது பாருங்க, ஒரு மனுஷனுக்கு கொடுக்கும்போது கை இப்படி இருக்கணும், வாங்கும் போது கீழே இருக்கணும் கை, கொடுக்கும் போது மேல இருக்கணும். அப்ப கொடுத்தால் கை மேல இருக்கும் அப்படின்னு என்ன எங்களுக்கு தெரியும். ஆனா கொடுக்கறதுக்கு இல்லையே, உங்களுக்கு மான் குட்டி வேணும். இந்த மான் இல்லாம வேற மான் குட்டி பிடிச்சு கொடுத்தா பிடிச்சு போறீங்களா? வேற ஏதாவது ஒரு மான் குட்டி ஏங்க அதே மான் தான் வேணும்னு சொல்றீங்க?
இந்த மானுதான் வேணும்.
உங்களுக்கு தேவை மான் குட்டி தானே. வரக்கூடிய வழியில எத்தனை ஜீவராசிகளை பார்த்திருக்கீங்க, அத்தனை ஜீவன் ஏதாவது கையில ஆயுதம் வச்சிருக்கீங்க. ஒரே அடி அடிச்ச நேரம் தூக்கி போட்டு போயிருக்கலாம்ல.
அப்படி
அதெல்லாம் விட்டுட்டு இந்த மான் குட்டி தான் வேணும் புரியாத படிக்கிறீங்க.
ஏன் பிடிக்கிறேன் தெரியுமா?
ஏங்க
ஒண்ணும் இல்லை, நம்ம இந்தியாவினுடைய தேசிய விலங்கு எது? இப்ப நம்ம புலின்னு சொல்றோம்.
புலி. ஆமாங்க.
ஆனா ஆரம்பத்துல இந்தியாவுடைய தேசிய விலங்காக சிங்கத்தை தான் வச்சிருந்தாங்க.
ம் சரி, காட்டுக்கே ராஜா சிங்கம்.
சிங்கம் சிங்கத்தை தேசிய விலங்கா வச்சிருந்தாங்க.
சரி,
அப்புறம் சிங்கத்தை எடுத்துட்டு தான் புலியை கொண்டாந்து வச்சாங்க.
காரணம்
காரணம் என்னன்னு கேட்டா, சிங்கம் எந்த விலங்குகள் வேட்டையாடி போட்டுட்டு மிச்சம் போட்டுட்டு போனா அதை போய் அதை போய் சாப்பிடும், அது போய் சாப்பிடும்.
சாப்பிட்டோம், அதுக்கு தேவை இறை, அவ்வளவுதான். சரி,
அந்த மாதிரி உள்ள குணம் படைச்சது சிங்கம்.
சிங்கம். ஆமா.
ஆனா வந்து புலி அப்படி கிடையாது. அவன் ஒரு பதினஞ்சு மான் ஒரு இடத்துல நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வச்சு ஒரு மானை குறி வச்சு அந்த மானை விரட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த மானை தவிர மற்ற மானை பக்கத்துல வந்தா கூட பிடிக்க மாட்டாது.
சரி, கொள்கையில சரியா இருக்கும் புலி மாதிரி.
சரியா இருக்கும். அது எந்த திசையில விழுகுதோ அந்த திசையில விழுந்தாத்தான் அதை அதை சாப்பிடும்.
ஆ சாப்பிடும், இல்ல அதையும் தொடாது.
அந்த நிலை தொட மாட்டாது.
ஆ
அந்த மாதிரி ஒரு குறிக்கோள் உள்ளது புலி.
ஆ
அதனாலதான் இப்ப வந்து ஏன் புலியை கொண்டாந்து தேசிய விலங்க வச்சாங்கன்னா, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய உழைப்புல உழைத்து வாழணும் அப்படி
ஆ ஆ வாழணும். மற்றவர் உழைப்புல சுரண்டி சாப்பிடக்கூடாதுன்னு
மற்றவனுடைய உழைப்பை சுரண்டி சாப்பிடக்கூடாது. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய உழைப்பால உயரணும் அப்படிங்கிறத காட்டுவதற்காகத்தான்.
நல்ல எண்ணத்துல அவங்க செஞ்சிருக்காங்க.
ஆ
ஆனா எல்லோருமே இதை பின்பற்றாங்களா அப்படின்னா பல பேர் பின்பற்றாங்க. சில பேரு இன்னும் சிங்கமாகத்தான் இருந்துகிட்டு இருக்காங்க, மற்றவர் உழைப்புல சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு. ஆனா எல்லாருமே மாறினா பிரச்சனை இல்லாம இருக்கும். ஆனா இப்ப நீங்க அதே மாதிரி கொள்கையோட இருக்கணும்னு சொல்றீங்களா?
ஆமா, ஒண்ணும் இல்லைங்க.
அப்படியா? ஆ கண்டிப்பா மனிதனா பிறந்தா கொள்கையோட தான் இருக்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு பிடிக்கும்.
ஆஹ் கொள்கை இருக்கணும். ஆமா சரி.
இப்போ ஒரு மீன் வியாபாரி, இந்த மீன் வியாபாரி மீன் வியாபாரம் பார்த்துட்டு வர்றார்.
ஆ
அவர் மீன் வியாபாரம் பார்த்துட்டு வரும்போது ஒரு பெரிய தொழில் அதிபர், பெரிய கோடீஸ்வரர், அவர் அந்த மீன் வியாபாரியை பார்க்கிறார்.
சரி சரி. ஆ
அப்ப அந்த மீன் வியாபாரிகிட்ட கேட்கிறாரு, ஏ இவ்வளவு மீன் வச்சிருக்கிய, இவ்வளவு மீனை நீ எவ்வளவு நேரத்துல பிடிப்பாய், எவ்வளவு நேரத்துல பிடிப்ப அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
என்னன்னு? ஆ ஓஹோ பிடிப்பண்ணு. சரி சரி.
அதுக்கு அந்த மீன் வியாபாரி சொல்றாரு, நான் இதை ஒரு மணி நேரத்துல பிடிப்பேன். அப்படி ஒரு மணி நேரத்துல இவ்வளவு மீன் பிடிப்பியா நீனு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஓஹோ சரி. ஆ ஆ
ஏய்யா ஒரு மணி நேரத்துல இவ்வளவு மீன் பிடிக்கிற இல்ல, மற்ற நேரமெல்லாம் நீ என்ன செய்வ அப்படிங்கிற.
ஆ ஆ ஆ
மற்ற நேரமெல்லாம் என் மனைவி மக்களோட என் உற்றார் உறவினர்களோட சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற.
சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. சரி. ஆ
அப்ப அந்த தொழிலதிபர் சொன்னாரு, ஏன் நாளையில இருந்து நீ ஒரு எட்டு மணி நேரம் மீன் பிடி.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவர் கேட்டாரு, எட்டு மணி நேரம் நான் மீன் பிடிச்சா நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னாரு. நிறைய சம்பாதிச்சு வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் வாங்கலாம்.
சரி.
சரி, இந்த வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் வாங்கியாச்சு.
சேர்த்து ஆ ம்
அப்புறம் அப்படின்னா கடைசி காலத்துல நிம்மதியா சந்தோஷமா வாழலாமியா அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
இவர் சொன்னாரு, கடைசி காலத்துல என்னையா, நான் இப்பயே சந்தோஷமா தானே வாழ்றேன்,
அவ்வளவுதான். போதும் என்ற மனமே பொன் செய்ய விருதுன்னு சொல்லி வச்சிருக்காரு.
இப்பயே நான் சந்தோஷமா தானே வாழ்றேன்.
அவ்வளவுதானே.
நல்ல நல்ல இருக்கக்கூடிய காலத்துல நான் வீண்
எனக்கு போதுமான அளவுக்கு சம்பாதிக்கிறேன், அதை வச்சு பிள்ளைகளோட மனைவியோட சந்தோஷமா இருக்கு. அதான பெரிய விஷயம்.
அதுதானே விஷயம்.
ஆமா, காலமான காலத்துல ஓடி ஓடி உழைச்சி பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இல்லாம கடைசி காலத்துல ஓய்வு எடுக்க வேண்டிய நேரத்துல என்ன சந்தோஷமா இருந்து என்ன புண்ணியம்?
ஆ ஆ அங்கே ஒண்ணுமே இல்லாம போயிருவேன் அதுக்குள்ள.
அம்புட்டு பூதியா போயிடும்.
ஆமா, அப்புறம் என்ன பண்றது? ஆமா, இப்ப நம்ம போனது போச்சடா வண்டியை அப்படி.
உள்ளதும் போச்சடா நொல்ல கண்ணான்னு. அப்போ எப்போ சந்தோஷமா இருக்கணும்? ஏன்னா ஒண்ணு சம்பாதிக்கணும் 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 போயிட்டே இருந்தோம்னா பத்தாது, இது போதாதுன்னு நினைச்சோம்னா இன்னும் போயிட்டே தான் இருக்கணும். வாழ்க்கையில அது விடிவு காலங்கிறது எப்போதுமே இல்லை. இது நமக்கு போதும்,
ஒண்ணு ஒவ்வொருத்தருக்கும் அந்த போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
இதை வச்சு சிறப்பா எப்படி வாழணும்னு நினைச்சோம்னாலே வாழ்க்கையில.
காதற்ற ஊசியும் வாதாது நான் கடைபிடிக்கேன்னு சொல்ல ஒற்றை வரிதான் பட்டினத்தாருக்கு ஞானத்தை கொடுத்துச்சு.
ஆமா
உன் உயிர் போயிருச்சுன்னு இந்த காதில்லாத ஊசியை கூட கொண்டு போக முடியாதையா?
ஆமா, ஒண்ணும் கிடையாது.
அப்படி இருக்கும்போது நீ ஏன்டா கோடி காசு காசுன்னு அலையிறேன்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை ஒன்பது கோடிக்கு சொந்தக்காரர் பட்டினத்தார்.
ஓ அப்பவே அப்பவே ஒன்பது கோடினா இப்பெல்லாம் கணக்கில் அடங்காத கோடிகள்.
எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்தாரு. ஏங்க சோழ மன்னனுக்கே கடன் கொடுக்கிற அளவுக்கு இருந்திருக்கிறாரு.
அப்புறம்
அப்படிப்பட்ட ஆளு எல்லாத்தையும் திறந்துட்டு வெளியில வந்தாரு.
சரி,
அந்த ஒரு வார்த்தையினால அவர் என்ன சொல்றாரு, கடைசியில ஒரு மனிதன் எதை கொண்டு போக போறான்?
எதுவுமே கிடையாது.
அவனவன் செய்யக்கூடிய பாவத்தையும் புண்ணியத்தையும் தான் ஒரு மனிதன் கொண்டு போக போறான்.
அது மட்டும் தான் கட்டி இருக்கிற அண்ணா கைத்தை கூட அத்துக்கிட்டு தான் கொண்டு போட்டு புதைக்க போறாரு.
அதனாலதான் பாருங்க, இந்த பாடலை வந்து பட்டினத்தார் பாடல்ல இருந்து கண்ணதாசன் ஒரு பாட்டை எடுத்தாரு.
சரி,
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு.
யாரும் இல்லை.
இத டி எம் சவுந்தரராஜன் பாடினவர் கேட்டாரு கண்ணதாசன், ஏங்க இது பட்டினத்தார் பாடல்ல இருந்து தான் நீ எடுத்திருக்கே.
சரி,
அதுல அவர் கடைசியில என்ன சொல்லியிருப்பாரு, கடைசி வருவது பாவமும் புண்ணியமும் நானே கண்ணன் பட்டினத்தார் பாடினாரு.
சரி,
நீங்க அதை பாடாம கடைசி வரை யாரோன்னு எழுதியிருக்கிறீங்களே, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேட்டார். அப்பதான் கண்ணதாசன் சொன்னாரு, பாவத்தையும் புண்ணியத்தையும் பகுக்கக்கூடிய பக்குவம் வந்து பட்டினத்தாருக்கு இருந்துச்சியா? பட்டினத்தாருக்கு அந்த பக்குவ நிலை பட்டினத்தாருக்கு இருந்துச்சு.
இருந்துச்சு.
அவர் சொன்னாரு, எனக்கு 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 அவர் சொல்றாரு, எனக்கு அந்த பக்குவ நிலை இல்லை, நான் சொல்றதுக்கு அந்த சொல்வதற்கு அந்த தகுதி எனக்கு கிடையாது, அதனால நான் சொல்லல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு.
ஆமா, எல்லாருக்கும் அது இருக்குன்னு எதிர்பார்க்க முடியுமா? ஏன்? ஆ, அது உண்மை.
அந்த மாதிரி போதும் என்ற மனைவியை பொன் செய்யும் மருந்து.
கண்ணப்ப மதிதோ
நீ உங்க சம்மதம் பண்ண கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம். அதனால மன மன என்று சொல்லி வேட்டைக்கார வந்தவரே கண்ணப்ப இது காது
மனு மனு என்று சொல்லி வந்தவர்.
மானு உங்க மானு நீங்க ஏத்துக்கங்க, வேறு இடத்தை தேடி நீங்க போய் பாத்துக்கங்க. மன மனு என்று சொல்லி வேட்டைக்கார வந்தவரே பட்டழக பெட்டகமே பட்டு வச்ச ரத்தினமே நிக்கிறக விட்டு போட்டு நேரமெல்லாம் இப்படி சுத்துறமே. பத்தான காலத்தில் கால நீங்க அம்பல நிக்காம தேட வேணும் முன்னால. கல்யாணம் தான் வைபோகம் தான் மன மன என்று சொல்லி வந்தவரே. உங்க மானுக்குண்ண அடையாளத்தை சொல்லுங்க, வந்து நான் பிடிச்சு தரேன்.
காயாத கானகத்தே நின்றுழாவோ
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுழாவும் நற்காரிகையே.
மேயாதமா
மேயாதமா
புல்மேயாதமான் ஆன்
ஆ
ஆ மேயாதமான்
மேயாதமா
மேயாதமான் புல்மேயாதமான் மேயாத அது மேயாதமான்.
மேயாதமா மேயாதமா மேயாதமா
தேவம் கானகம் அடைந்து நர சந்தனமும் புழுகும் கமலம் கலவங்கானடிந்து சுணங்கி படர்ந்து போல் மேயாதமான். தேனும் பாகும் திருமாவும் தேனும் பாகும் திருமாவும் இருபதினால் ஒரு உள்ளொரு போதில் இருபதினால் ஒரு உள்ளொரு போதில் மேயாதமான்.
தேனோ பாகம் திருமாவும் தேனோ பாகம் திருமாவும் தின்பதினால் ஒரு புள்ளொரு போல் தேனோ பாகம் திருமாவும் தின்பதினால் ஒரு புள்ளொரு போல் மேயாதமா
காணும் புறவர் கண்மணி ரமணன் காணும் குயிலில் நிகர் குடலுடையது மேயாதமான். சாயாத கொம்புரேந்திருந்தாலும்
அது தாயாது கொம்புரண்டிருந்தாலும்
அது தந்தாயிருந்து பாயாத மா தலையிலிருந்து பாயாதமான்.
மானே
மான்வார கண்டதுண்டோ
ஒரு மாதர கள்ளருடோ
பசுபுல் போன்ற மேனி
போன்ற நல்மேனி
பூமிதானே துணங்கின அழகிய மான்வார கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
மானு கடையாகிட்டா பெண்ணுக்கு உண்டான சொல்றீங்க.
நான் மானே தேடி வரலையே, உங்களை தான் தேடி.
வேறு என்னை தேடி வர காரணம்
நான் நினைச்சதெல்லாம் நிறைவேறணும், நீங்க நினைச்சதுன்னு நாட்டு மக்கள் எல்லாரும் நினைச்சதை இறைவனை இயற்கையினுடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றதுனால நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு, நடப்பது நலமாகும் நான் இருந்தால் உன்னோடு.
உம் நிறைவேறணும். ஆத்தா அருளாலே எல்லாருக்கும் இருக்கணும். ஆமா,
நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு, நடப்பது நலமாகும் நான் இருந்தால் இருவரும் சேர்ந்திருந்தால் அன்போடு இன்று போல் வாழ்ந்திடலாம் பல்லாண்டு. நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு, நடப்பது நலமாகும் நான் இருந்தால் உன்னோடு. ஒருவரின் இதயத்தில் ஒருவர் குடியிருந்தால் இருவரும் பெருமையுடன் இன்பமெல்லாம் கண்டிடலாம். ஒருவரின் இதயத்தில் ஒருவர் குடியிருந்தால் இருவரும் பெருமையுடன் இன்பமெல்லாம் கண்டிடலாம். காதல் கவி பாடி காலமெல்லாம் உறவாடி
காதல் கவி பாடி காலமெல்லாம் உறவாடி
உலகை மறந்து வந்து உறவு சொல்லி விளையாடு. உலகை மறந்து வந்து உறவு சொல்லி விளையாடு. நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு, நடப்பது நலமாகும் நான் இருந்தால் உன்னோடு. ஏன் சுவை தமிழ் பேசி தெம்மாங்கு இசை பாடி இருவரும் பெருமையுடன் இன்பமெல்லாம் கண்டிடலாம். ஏன் சுவை தமிழ் பேசி தெம்மாங்கு இசை பாடி இருவரும் பெருமையுடன் இன்பமெல்லாம் கண்டிடலாம். தனிமை எனக்கேது தாங்கும் இதயம் உனக்கேது, தனிமை எனக்கேது தாங்கும் இதயம் உனக்கேது. மனதை பறிகொடுத்து மறந்து வாழ முடியாது, மனதை பறிகொடுத்து மறந்து வாழ முடியாது. நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு, நடப்பது நலமாகும் நான் இருந்தால் உன்னோடு. பொன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம். பொன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம். கண்ணிலிருந்து இமயமலையில் காதல் போராட்டம், கண்ணிலிருந்து இமய வரையில் காதல் போராட்டம், கரையிலிருந்து கட்டில் வரையில் பருவ தேரோட்டம். நெருங்கி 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 பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும், நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும். லா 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 லா. ஓ லா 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 லா.
வந்தவர் யார் என்று தெரியவில்லை. நினைப்போம் முருகப்பெருமானை. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. முருகா மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தள மேலும் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கி ஒலி இசைக்க. மத்தள மேலும் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கி ஒலி இசைக்க. கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன் கனவு கண்டேன். கைத்தலம்
கைதல நான் பட்ட கனவு கண்டேன்.
கனவுகள் நினைவாக உறவு தான் மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை.
ஆஹா வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு
பள்ளியறை நான் தனித்திருந்தேன் பக்கத்தில்
பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
தோழி
தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான்.
மனப்படைத்தேன்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு.
ஆண்டவன் கொடுத்த வாக்கியப்படி வேடனாகவும் வேடனாகவும் வந்தவன் அடியேனே.
அரோகரா. வரவேண்டும் சுவாமி. யான் செய்த பாக்கியம் எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்.
என்ன வரும்?
உலக மக்கள் இவர் வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணியன் என்று என்னையும் முதலில் வைத்து அழைக்க வேண்டும் சுவாமி.
வையகத்தோர் அனைவரும் வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியன் என்று அழைப்பார்கள். அந்த வரத்தை இப்போதே மக்கள் நாம் அருளின முழங்கணும் கெடிமேளம்.
நான் செய்த பாக்கியம்.
பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை போதும் வாழ்வில் இடமேது வாராது எப்போதும், வாழ்வில் இடமேது வாராது எப்போதும். சண்முகம்
பன்னிரு விழிகளிலே
உன்னிரு பதம் நிறைந்து அன்புடன் தினம் பணிந்து
முருகா
முருகா உன்னிரு பதம் நிறைந்து அன்புடன் தினம் பணிந்து திண்ணமாய் போற்றும் என்பார் நில் திருவுளம் கனிந்து
இன்னமாய் போற்றும் என்பார் உள் திருவுள்ளம் கனிந்து
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ
என்னை நீ பார்த்தாலே போதும்.
பன்னக ஜயனல் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. பன்னக ஜயனல் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமையேறிடும் வடிவேல் அழகா
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா
வள்ளதை வானையுடன் காட்சி தருமாறு முகா.
பள்ளி திவானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால்
என்னை நீ பார்த்தாலே போ.
போதும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும்,
ஞான தங்கமே ஒரு அரண வாழ வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் வளம் பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் வளம் பொங்க வேணும்.
பொங்க வேணும், சொத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஒரு அரண வாழ வேணும். ஸ்ரீராம ரூபமுடனே நித்ய ஜெய மங்களம்.
நித்திய சுபமங்களம்.
நித்ய சுபமங்களம்.
ஸ்ரீ ஸ்ரீ டி டி சங்கரதாஸ் சுவாமி நாம வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீராம ஜெயம் சுபமங்களம். எப்படி அடமழை பெஞ்ச மாதிரி.
ம், நன்றி.
ஆமா. இந்த நாடகத்தை இதுவரையிலும் கண்டுகளித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும், இந்த நல்ல வாய்ப்பினை எங்கள் அனைவருக்கும் வழங்கிய கிராமத்து பெரியவர்களுக்கும், எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரர் விக்னேஷ் அவர்களுடைய சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தினை உங்களது பொற்பாத கமலங்களிலே சமர்ப்பித்து உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இது மிகச்சிறந்த முறையில் மிக மிகச்சிறந்த முறையில் ஒளி ஒளிப்பு செய்து கொடுத்த கலாடியவா முருகன் ஸ்ரீ முருகன் ஆடியோஸ் மற்றும் எங்கள் எங்களை யூடியூப் சேனல் மூலம் இங்கு பதிவு செய்து கொண்டிருக்கும் அருமையைத்தான் ஒத்தக்கடை சேர்ந்த ட்ரிபிள் கே கண்ணன் ஐத்தா அவர்களுக்கும், அதில் பணிபுரிந்த அருமை மாப்பிள்ளை கலைமூர்த்தி சிறப்பு நடிகர் அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி. நன்றிகள், வணக்கம், நன்றி.